உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 6/7/2024 இன்று பார்த்தீங்கன்னா கண்தானம் செய்த கொடைவள்ளல் எழில்குமரன் அவர்களின் நினைவாக காலையில் சாலையோரம் இருக்கிற ஆதரவின்றி இருக்கிற மக்களுக்கு உணவு, காலை உணவு, சட்னி, இட்லி, சாம்பார் எழில் வனம் அறக்கட்டளையின் சார்பில் கொடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே, அதை கேட்டு தூங்கும் ஆவாரம் பூவே, தனியானால் என்ன துணை இங்கே நான் பாடும் பாட்டுண்டு. அமுதே என் கண்ணே பசும் பொன்னே, இனி துன்பம் ஏன் இங்கு? ஆலோலம்.